வணக்கம் ஐயா. எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்களுடனான உங்களுடைய அனுபவங்கள் என்ன? அதை எங்கள் கூட பகிர்ந்துக்குங்க ஐயா.
ஐயோ, ஜெயகாந்தன் வந்து எங்களுக்கெல்லாம் ஹீரோ. ஜெயகாந்தனும் சரி, கண்ணதாசனும் சரி, ஜெயகாந்தன் வந்து அதில் முதலிடம் வகிப்பவர். நாங்கள் சினிமாவில் சேரணும்னு சொல்லிட்டு, சினிமாவில் இசையமைக்கணும்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டு எல்லாம் தங்கிட்டு வந்து ஒரு நாள் வந்து எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் செட் ஆகலை. வாடகை ரூமில் தான் இருந்துட்டு இருக்கிறோம். வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் சரி போய் பார்த்து எல்லாரையும் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன் முன்னாலேயே கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கும் பொழுதே அவர் அறிமுகமானதனால் அவரையும் போய் பார்த்து விட்டு வரலாம் என்று நான், என்னுடைய அண்ணன் பாஸ்கர், டைரக்டர் பாரதி ராஜா. பாரதி ராஜா தெரியும்ல உங்களுக்கெல்லாம்? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் பாரதி ராஜா. 3 பேரும், நாங்கள் 3 பேரும் இணை பிரியாத நண்பர்கள். 3 பேரும் போகிறோம். போனால் வந்து அவர் நுங்கம்பாக்கத்தில் ஒரு வீட்டில் இருக்கார். போன உடனே வாருங்கள் தோழர். தோழர் என்பது கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களுக்கே இருக்கக்கூடிய யாரை கூப்பிட்டாலும் அவர் பேரை சொல்லி தோழர் என்று சொல்லுவார்கள். என்ன தோழர் வந்த விஷயம் அப்படின்னு கேட்டால், நாங்கள் சும்மா பேச்சுக்கு தோழர், நாங்கள் அண்ணனுடைய குழுவை விட்டு நாங்கள் வந்துட்டோம், உங்களை நம்பித்தான் வந்தோம் தோழரே அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவர் கொஞ்ச நேரம் அமைதியாயிட்டார். ஒன்றுமே பேசலை. ஒரு ரொம்ப சைலண்ட்டாக போகுது. சைலண்ட்டாக போயிட்டே இருக்கு. என்ன ஒன்றுமே பேசலேன்னு. என்னை கேட்காமல், என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னை நீங்கள் எப்படி நம்பி வரலாம் என்று கேட்கிறேன். எங்களுக்கு அடைச்சி போச்சுங்கன்னா பலார் பலார்னு அரையிற மாதிரி கேட்குறாரு இவர். என்ன என்னையா அவருன்னா அப்புறம் பார்த்துட்டு ரொம்ப நேரம் ஒரு இறுக்கமான சூழ்நிலை, யாருக்கும் எதுவும் பேச வரவில்லை. வெளியே வந்தோம். வெளியே வந்தால் பாஸ்கரும் பாரதி ராஜாவும் விழுந்து விழுந்து சிரிக்கிறார்கள். என்னையா இவன் கம்யூனிஸ்டு, உலகத்துக்கெல்லாம் கம்யூனிஸ்ட் தத்துவம் பற்றி தொழிலாளி இது ஏகாதிபத்தியம் அது இதுன்னு பேசுகிறான், இங்கே வந்தால் உங்களை நம்பித்தான் வந்தோம்னு ஒரு பேச்சுக்கு சொன்னால் அப்படியா தோழர்களே பரவாயில்லை நாம் முயற்சி செய்வோம் என்று ஒரு ஆறுதலுக்காகவாவது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டானா அந்த ஆள் அப்படின்னா. நான் மட்டும் சொன்னேன், பாரதி ஏய் நீ எல்லாம் தப்பு, நீங்கள் உங்களை நம்ப வேண்டும் என்று சொன்னான் பார்த்தியா, நீங்கள் என்னை நம்பி என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி, அவருடைய அனுமதி இல்லாமல் எப்படி அவரை நம்புறது, நீங்கள் உங்களை நம்ப வேண்டும் என்று சொன்னான் பார்த்தியா, அதுதான் ஜெயகாந்தன் என்று சொல்லி அவரை என்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டேன். பிற்காலத்தில் நண்பர்களாக ஆகிவிட்டோம் என்றாலும் அப்பொழுது இந்த நிகழ்வு அப்பொழுது நடந்தது.
நன்றி ஐயா.